ஹாய் எல்லாருக்கும் குட் ஈவினிங்க. இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ வந்து சண்டேவோட லஞ்ச் வீடியோ தாங்க. இன்றைக்கி தான் போஸ்ட் பண்ண முடிஞ்சது. ஸோ அன்றைக்கி வந்து எப்போவுமே நான்வெஜ் செய்வோம், ஒரு வித்தியாசமாக வெஜ் காம்போ செய்யலான்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருந்தோம். ஸோ வாழை இலை போட்டுட்டு உப்பு வச்சாச்சுங்க. அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு பொரியல் வச்சாச்சு, அப்பளம், வாழைப்பழம், கொஞ்சமாக ஊறுகாங்க. ரைஸ் வந்துட்டு நம்ம 3 வகையான குழம்பு வச்சுருக்கறனால நம்ம 3 இடத்துல நம்ம ரைஸ் வைக்க போகிறோம். ஃபஸ்ட் ஒன் வச்சாச்சு, செகண்ட் ஒன்னுங்க அண்டு தேர்ட் ஒன்னுங்க. ஃபஸ்ட் ஒன்னில் என்ன சேர்க்க போகிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். நம்ம வீட்டிலே பருப்பு பொடி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். மார்னிங்கில் நம்ம லஞ்ச் கட்டி கொடுக்கும்போது கூட கொஞ்சம் பருப்பு பொடி சேர்த்து சாதம் வச்சு கொடுத்துருவேன். ஸோ இதில் நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் விட்டு சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். அனதர் ஒன் பார்த்திங்கன்னா உப்பு பருப்பு. யாருக்கெல்லாம் இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்கள். இதில் நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். தேர்ட் ஒன் பார்த்துட்டிங்கன்னா சிறுகீரை கடையில் தாங்க. ஏன்னா வீட்டில் இருக்கும்போது நம்ம கீரையெல்லாம் சாப்பிட்டோம்னா கொஞ்சம் சேர்த்து சாப்பிடுவோம். பாக்ஸில் கொண்டு போகிறத விட வீட்டில் கொஞ்சம் சேர்த்து ஊற்றி கூட சாப்பிட்லாங்க. இப்படி தான் எங்களுக்கு சண்டே போச்சு. இது பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு வந்து மண்டே வீடியோவும் இதோட அட்டாச் ஆகிடுச்சு. மண்டே பார்த்திங்கன்னா திணை தோசை தாங்க. நம்ம வீட்டில் எப்போவுமே மில்லட் மாவு தான் அரைப்போம். ஸோ திணை தோசை ஊற்றியாச்சு. அதுக்கு வந்து என்ன குழம்புன்னு பார்த்துட்டிங்கன்னா பாசி பருப்பு சேர்த்துட்டு தண்டு சேர்த்து தான் கூட்டு வச்சுருக்கேங்க. இந்த தண்டு பொரியல் அவ்வளோ நல்லது உடம்புக்கு. நீர் பெருக்கி சிறுநீரக பிரச்சனை இருக்கிறவங்களும் சாப்பிட்லாங்க. கால் வீக்கம் அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லைங்களா, அவங்க வாழைத்தண்டு வந்து அடிக்கடி பொரியலாக சேர்த்துக்கிட்டோம்னா நல்லா நீர் வந்து நமக்கு வெளியேறும். ஸோ அதனால் இந்த வாழைத்தண்டு நான் எப்போவுமே கொஞ்சம் செய்கிறது கஷ்டம்தான். முதல் நாளே நம்ம கட் பண்ணி வச்சிட்டோம்னா அடுத்த நாள் ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். கூட்டு மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கிட்ஸு விரும்பி சாப்பிடுவாங்க. அன்றைக்கி மதிய லஞ்ச் பார்த்துட்டிங்கன்னா சாதம் வச்சாச்சுங்க. எப்போவுமே நம்ம வீட்டில் ஒயிட் ரைஸ் குக்கரில் தான் வைப்போம். சேம் இதே வாழைத்தண்டு கூட்டு தாங்க அதுக்கும் யூஸ் பண்ணிக்கிட்டோம். பொரியல் பார்த்துட்டிங்கன்னா வெண்டைக்காய் பொரியல் தாங்க. சும்மா அப்படியே நம்ம வதக்கி எடுத்துருக்க பெப்பர் கொஞ்சம் உப்பு மஞ்சள் பொடியெல்லாம் சேர்த்து வதக்கி எடுத்தாச்சுங்க. பருப்பு பொடி இல்லாமல் சாப்பாடு இல்லை எப்போவுமே. ஸோ பருப்பு பொடி சேர்த்து கொஞ்சம் ஒரு பாக்ஸில் போட்டு கொடுத்து விட்டுட்டேன். அதுக்கப்புறம் நாங்களும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோங்க. அன்றைக்கி ஃப்ரூட்ஸ் பார்த்துட்டிங்கன்னா பப்பாயா தான். அது காலையிலேயே நம்ம கட் பண்ணி கொடுத்து விட்டாச்சு. ஸோ இந்த அருமையான வெஜ் காம்போஸ், அதாவது Sunday and Monday veg combos உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வெஜ் காம்போவில் உங்களுக்கு எந்தெந்த ரெசிபி எல்லாம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஆல்ரெடி அந்த வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு போட்டிருக்குன்னா நான் செக் பண்ணி பார்த்துட்டு, இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அந்த ரெசிபியை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நீங்களும் பார்த்து அதே முறையில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடிக்கடி நம்ம வெஜ் வந்து சாப்பிட்ற ஒரு நாள் சண்டே நான்வெஜ் சாப்பிட்லாம் அப்படின்னு எல்லோரும் நினைப்பீங்க. பட் எங்கள் வீட்டில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக யோசிப்பாங்க. சண்டே ஏன் வெஜ் பண்ணக்கூடாதுன்னு நினச்சதுனால தான் அது பண்ணணும். வாங்க பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கலாம். பாருங்கள், பருப்பு பொடி வச்சுட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு தோசைக்கு தொட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டேங்க. இந்த வீடியோ உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து கடந்து போகலாம் யூடியூப் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா நம்ம டெய்லியுமே ஒரு 5:30க்கு ஒரு 20 டேஸாக நம்ம லைவ் வந்துட்ருக்கோம். லைவில் உங்களுக்கு ஏதாவது ரெசிபிஸ் வேணும்னாலும் கேளுங்க, நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
கண்டிப்பாக 5:30க்கு வாங்க, 6:30 வரைக்கும் லைவ் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.